Welcome to all in all channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கறி குழம்பு தான். ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். ஸோ இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம தேங்காவையும் அரைச்சிட்டோம். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு அதை ரெண்டையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்திருக்கேன். கறியை ஒரு அரை கிலோ கறியை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். புதினா, அப்புறம் சிக்கன் குழம்பு தூள், அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தூளும் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். லவங்கம், பட்டை இந்த ஸ்பைசஸ் கொஞ்சம், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர் அண்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸோ நல்லா கடாயை எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு ஹீட் ஆகட்டும். அப்புறம் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக விடுங்க. சிக்கனில் ஆயில் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ இது கலர் ஏன் அப்படி இருக்குன்னா கொஞ்சம் நான் ஃப்ரை பண்ண ச ஆயிலையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் அது அப்படி தெரியுது. ஸோ எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் அது நல்லா ஹீ பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸோ சிக்கன் ஒரு ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் வேகட்டும். ரொம்ப நேரம் நீங்கள் வேக விட்டுட்டிங்கன்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ அது ஒரு நிமிஷம் போல் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதை அதில் சேர்த்துக்கலாம். அதையும் கூடவே நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா பெரட்டி விட்டுருங்க. இது கொஞ்சம் வேகட்டும். ஸோ ஓரளவு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம புதினா உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் அதோட சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் ஒரு கிளறி கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் நான் ஓரளவு கிரேவி ஃபார்மில் வேணுங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சமே சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போது நம்ம இதில் தேவையான அளவு பொடிகளை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரையும் சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி வந்து நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் போட்டிங்கன்னா பொரிக்கிற பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டால் கூட போதும். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான சுவையான கறிக்குழம்பு தயார்.